Cloud tv கண்டிப்பாக வேணும்னா உங்களுக்கு சொல்லுங்க சார்.
சார், இங்கே tv கடைன்னு சொன்னாங்க, SVMC marketing Sanyo.
ஆமாங்க சார், நம்மளுதான் சார், நம்மளுதாங்க சார்.
இந்த கடை தான், உங்கள் கடை தானே?
ஆமாங்க சார்.
நீங்க எங்க?
நான் இங்கே vlog எடுத்துட்டு இருக்கேங்க. ஹாய் ஹலோ வணக்கம், நாங்கள் விஜய் பிரபா. ஆக்சுவலாக இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்கோம். திருப்பூர்ல எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டமாக இருந்ததுங்க. போகிற வழியில வச்சு என்னென்ன போகிற போக்கில் பார்த்துட்டு போகலாமா அப்படின்னு பார்த்தா தீபாவளி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நான் சொல்கிறத விட சாரே சொன்னால் நல்லா இருக்கும். சார் தான் கடையோட ஓனர். சார், இந்த கடை எங்கே இருக்குது, எதுக்கு இந்த கடையில் இவ்வளோ கூட்டம்?
வணக்கம் தமிழகம் மற்றும் வணக்கம் தமிழ் மக்கள். சார், நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா S V M C marketing Sanyo brand T V sir.
Okay,
Sanyo make in India means complete registered by government of India.
ம்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாட்டமாக நம்ம வந்து இப்போ வந்து ஒரு சர மாதிரி ஆஃபர்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ பப்ளிக் வந்து ஏகப்பட்ட பப்ளிக்ஸ் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கேய ரோட்ல வந்து திருப்பூர்ல நம்ம ஷோரூம் இருக்கு, கோயம்புத்தூர்ல நம்ம ஷோரூம் இருக்கு.
கோயம்புத்தூர்.
ஆமாங்க. ஸோ தீபாவளி கொண்டாட்டமாக நம்ம வந்து ஏறத்தாழ டாப் ஆன் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. அந்த ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சு டிவிக்கு மேலே நீங்கள் எந்த tv வாங்கினாலும் அப் டு எண்பத்தஞ்சு tv வரைக்கும் உங்களுக்கு ஹோம் தியேட்டரும் ஸ்டெப்லைசரும் ஆஃபர் வரும். ஒருவேளை அது வேணாம் அப்படின்னா டாடா ஸ்கை கனெக்ஷன் ஆறு மாசம் சப்ஸ்கிரிப்ஷனோட இன்ஸ்டலேஷனோட ஃப்ரீ கொடுக்குறோம் ஹெச்டி கனெக்ஷன்ல. அது வேண்டாம் சார், எனக்கு வேற எதனா கொடுங்கன்னா வெட் கிரைண்டர் கொடுக்குறோம் நம்ம. ஸோ இந்த மூணுல நீங்க எந்த ஆஃபர் வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் நீங்க.
ம்
ஸோ உங்களுக்கு என்னென்ன ஆஃபர்ல என்னென்ன ப்ரைஸ் உங்களுக்கு நான் கண்டிப்பா சொல்றேன். அதே மாதிரி இந்த தீபாவளி அக்டோபர் டு நவம்பர் எண்டிங் வரைக்கும் நம்ம வந்து தீபாவளி கொண்டாட்டத்தை நம்ம கொண்டாடுறோம் நம்ம.
ம்
ஸோ தமிழ்நாட்டு மக்களுக்காக நம்ம வந்து ஏறத்தாழ ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் நம்ம வச்சிருக்கோம். அந்த ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா Scratch coupon, Scratch coupon Deepavali கொண்டாட்டம் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒரு லட்சம் ரூபாய் வேல்யூ.
wow. ம் ஓ, ஸ்கூட்டருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து ஒரு லட்ச ரூபா வேல்யூவான ஸ்கூட்டர் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போறீங்க.
அதே மாதிரி உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் double door fridge, washing machine fully automatic இருபதாயிரம் ரூபாய் washing machine, semi automatic washing machine, home theatre, T Vs, wet grinders, air coolers, fans, இந்த மாதிரி மிக்சிஸ் ஏகப்பட்ட உள்ள வந்து நம்ம அந்த Scratch coupon வச்சிருக்கோம்.
Okay. ம் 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 Scratch coupon இது எப்படி ப்ரோ?
இதுதான் Scratch coupon sir,
இது ஆ
இதுதான் Scratch coupon. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த Scratch coupon வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டாயிரம் பிளஸ் வந்து நம்ம வந்து மக்களுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே,
இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கிராச் பண்ணி உங்களுக்கு என்ன வந்தாலும் அந்த Scratch coupon வந்து உங்களுக்கு என்ன கிஃப்ட் வந்து வந்தாலும் அப்பத்துக்கு அப்பவே உங்களுக்கு அஷ்யூர்ட் கிஃப்ட் கையில கொடுத்துருவோம்.
அப்போவே அந்த கிஃப்ட் கொடுத்துருவீங்க. ஓ, வேற லெவல்.
இப்போ எக்ஸாம்பிள் நீங்க Cash on delivery நம்ம கம்பெனி வண்டி வரும். ஸோ அப்போ நீங்க எப்படி சார்னா உங்களுக்கு இந்த பெரிய பொருள் மூணு நாலு பொருள் தவிர்த்து மீதி சின்ன பொருள் என்னென்ன இருக்கும் எல்லாமே கம்பெனி வண்டியில இருக்கும். ஐம்பது ஹோம் தியேட்டர்ஸ், இருபது வெட் கிரைண்டர்ஸ், பெடஸ்டல் ஃபேன்ஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா பதினேழு இன்ச்சு tv, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு tv, இதுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பொருள்கள் கிஃப்டே இருக்கு.
ம் ம்
ஆயிரம் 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 scratch coupon, thousand rupees cashback, two thousand cashback, three thousand cashback, five thousand cashback இருக்கு.
இருக்கு. ம்
ஸோ எக்ஸாம்பிள் tv வாங்குறீங்க நீங்க டென் லேக் வாங்குறீங்க, ஸ்கிராச் பண்றீங்க, அஞ்சாயிரம் ரூபாய் கேஷ்பேக் வந்துச்சு, மூணாயிரம் ரூபாய் கட்டி வாங்க வேண்டி போங்க.
அட என்னங்க, ஏங்க இப்பதாங்க தெரியுது எதுக்கு இந்த கடையில இவ்வளவு கூட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு.
எஸ், இதுதான். ஸோ இது வந்து அமேசிங்கான ஆஃபர். இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஷோரூம்லையுமே ஒரு ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி பண்ணதில்லை. ஏன்னா நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சானியோ கம்பெனி தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏகப்பட்ட டிவிஸ் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் இந்த ஆறு வருஷத்துல ஒரு லட்சம் டிவிக்கு மேல நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம.
ஓ
ஸோ அவங்க அவங்க ரூபா நம்ம ரெண்டு ரூபா சாப்பிட்ருக்கோம். ஸோ நம்மளும் கண்டிப்பா அவங்களுக்காக கொடுக்கணுங்கிற ஒரு ஒரு கம்பெனியோட ஒரு அஜெண்டா தான் இந்த ஸ்கீம் வந்து பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இது இன்ஸ்டன்ட் அஷூர்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியான ஆஃபர். கண்டிப்பா நீங்க இதை வாங்கலாம். அது இல்லாம டிவியோட சேர்த்து உங்களுக்கு டாடா ஸ்கை வரதோ ஹோம் தியேட்டர் செட் வரதோ இது கண்டிப்பா அதோட பேக்கேஜே வந்துடும் உங்களுக்கு. நீங்க எடுங்க இருக்காம போங்க, அந்த பேக்கேஜ் கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
வந்துடும். ஆ
அதே மாதிரி உங்களுக்கு one plus four years warranty கொடுக்குறோம். அஞ்சு வருஷம் வாரண்டி வரும் உங்களுக்கு. ஒரு வருஷம் உங்களுக்கு அஷூர்டு வாரண்டி வரும், நாலு வருஷம் சர்வீஸ் வாரண்டி வரும். அஷூர்டு வாரண்டி என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பார்ட்ஸ் போனாலும் கம்பெனி மூலியமா உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல உங்களுக்கு பண்ணி தருவோம்.
பண்ணி ம்
எந்த ஒரு ரூபா நம்ம வாங்க மாட்டோம் கம்பெனி. அதே மாதிரி உங்களுக்கு உடைந்தாலும் வாரண்டி. ஸ்கிரீன் வந்து உங்க பிள்ளைங்களோ சுட்டி பிள்ளைங்களோ இல்லை உங்களுக்குள்ளேயே ஏதோ சண்டை சச்சரவோ நீங்க டிவி உடச்சிட்டீங்க, இது ஒரு காமனான விஷயம் இந்த உலகத்துல.
ம் ம்
ஸோ அந்த ஸ்கிரீன் உடைஞ்சப்ப நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க நீங்க என்ன பொருள் வாங்குறீங்களோ அந்த பொருள் இருந்து நீங்க வந்து மினிமம் ஒரு ஃபிஃப்டியோ மேக்ஸிமம் சிக்ஸ்டி பர்சன்டோ நீங்க வந்து அமௌண்ட் கொடுக்கறதா இருந்தா உங்களுக்கு புது tv கொடுத்துருவோம். எக்ஸாம்பிள் ஆமா சார், எக்ஸாம்பிள் இப்போ tv ஓடிட்டு இருக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு.
ஓ புது டிவியே கொடுத்துருவீங்க. ஆ
இந்த டிவியோட விலை பத்தாயிரம் ரூபா சார்.
ஓகே. ம்
இப்போ tv ஒரு நீங்களே எடுத்துட்டு போறீங்க, நீங்க உங்க வீட்டில் உங்க ஒய்ஃப்ட்ட போட்டு ஏதோ சண்டை போட்டு உடச்சிட்டீங்க நீங்க, இல்லை உங்க ஒய்ஃப் உடச்சிட்டாங்களோ நீங்க உடச்சிட்டீங்களோ உடச்சிட்டீங்க.
ம் உடைச்சிட்டோம். ம்
அப்போ என்ன பண்ணுவீங்க? ஐயோ நம்ம பத்து நிமிஷம் சண்டையில் நம்ம tv உடச்சிட்டோமே அப்படின்னு நமக்கு கவலைப்படுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
பட் அந்த கவலையில பாதி கவலை நாங்களே எடுத்துக்கிறோம்.
ம்
எப்படி அந்த பத்தாயிரம் ரூபாயில நீங்க அஞ்சாயிரம் ரூபா கொடுங்க, புது tv கொடுத்துருவோம்
புது tv. எங்க இது எது வரைக்கும் எங்குமே நான் கேள்விப்படாத விஷயமா இருக்கு
சார். வேர்ல்டு வைட்ல எந்த கம்பெனி இப்போ வரைக்கும் இந்த மாதிரி முன் வரல, நம்ம கம்பெனி மட்டும்தான் புதுமையான செயலில் ஈடுபட்டது நம்ம கம்பெனி மட்டும்தான்.
ஓகே.
அதே மாதிரி நம்ம கம்பெனி வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வசதி நம்ம கொடுத்துருக்கோம் இந்த வாட்டிக்கு.
ம்
ஸோ உங்க tv வந்து ரன்னிங் கண்டிஷன் இருந்தா கண்டிப்பா நீங்க கடை கொண்டு வரலாம். இல்லது நீங்க கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ல நம்ம கம்பெனி டிரைவர் அண்ட் இன்ஸ்டாலர் அவர் தான், அவர் பார்ப்பாரு, அவர் பார்த்து எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுவாரு. அந்த செகண்டே அந்த டிவிக்கு என்ன வேல்யூ வரும், ஆயிரம் வருமா, ரெண்டாயிரம் வருமா, மூணாயிரம் வருமா, அஞ்சாயிரம் வருமா, அந்த டிவியோட மதிப்பு எடுத்து மீதி பணம் நீங்க கொடுத்தா போதும்.
ம் ஓகே.
ஆனா இன்ஸ்டன்டா நம்ம அப்ப சொல்ற அமௌண்ட்டுக்கு நீங்க இஷ்டம் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா இல்ல, அது உங்களோட இஷ்டம். பட் இந்த டிவியோட சேல்ஸ் வேற, அந்த எக்ஸ்சேஞ்ச் சிஸ்டம் வேற. அந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு சிஸ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மீன்ஸ் ஒரு tv வாங்குறீங்க சார் நீங்க, இப்போ நம்ம மட்டும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் tv கொடுத்து வாங்கிட்டீங்க.
ம்
இந்த tv வந்து நீங்க ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் ஓட்டிட்டீங்க, உங்களுக்கு பணம் தேவைப்படுது. இந்த tv எங்கேயாச்சும் கொடுத்தா பணம் தருவாங்களா?
ஆ கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்களா?
ஆ கொடுக்க மாட்டாங்க.
கன்ஃபார்மா? ஷூர். நம்ம கிட்ட ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க சப்போஸ் ஒரு பொருள் வாங்குறீங்க சார், எனக்கு ஒரு எமர்ஜென்சியான மணி நீட், எனக்கு இந்த tv எனக்கு நீங்க எடுத்துட்டு எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னா செவன்டி பர்சன்ட் உங்களுக்கு கேஷ் கொடுத்துருவோம். நம்ம எழுபது பர்சன்ட் கேஷ் கொடுத்துருவோம் அப் டு ஒன் இயர் வரைக்கும்.
ஓ வாவ். ஆ
அது கூட உங்களுக்கு ஒரு மாசம் உங்களுக்கு டைம் தரும். ஒரு மாசத்துக்குள்ள வந்து நீங்க அந்த உங்க tv நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். ஒரு ரூபா நாங்கள் காசு வாங்க மாட்டோம், கொடுத்துருவோம்.
ஓ, காசு வாங்காம திருப்பி கொடுத்துருவீங்க. ஆ ஆ
இல்லை சார் எனக்கு வேணாம், அது வேணாம், முடியலன்னா முப்பத்தோரு நாள் கண்டிப்பாக வந்து கம்பெனி ப்ராப்பர்ட்டியாக பண்ணிக்கலாம், எடுத்துப்பாங்க.
எடுத்துப்பாங்க. ஆ
ஸோ இந்த மாதிரி ஃபெசிலிட்டியும் நம்ம கம்பெனியாக கொடுக்குறோம். இந்த மாதிரி ஏறத்தாழ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃபர்ஸ் நம்ம கம்பெனியில் உண்டு. அதே மாதிரி நம்ம போன வருஷத்துல இந்த வரைக்கும் அஞ்சு combo offer, five combo offer கொடுத்துட்டு இருக்கோம். அது இன்னும் கண்டினியூ ஆகுது.
ம்
ஃபைவ் காம்போ ஆஃபர்னு ஒரு tv வாங்கினால் wet grinder, home theatre, stabiliser, pedestal fan and wall mount stand, அஞ்சு பொருள் ஆஃபர் வந்து நம்ம ஒரு வருஷமா கிட்டத்தட்ட பத்து பத்தாயிரம் கஸ்டமர் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். பட் அந்த ஆஃபரை நம்ம இந்த தீபாவளிக்கு கொண்டு வரல. பட் அந்த ஆஃபரும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. நீங்க வேணும்னா நம்ம டெலிகாலர்ஸ் வந்து அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஓகே
அதே மாதிரி நம்மகிட்ட வாஷிங் மிஷின் ஆஃபர் இருக்கு. tv வாங்கினா வாஷிங் மிஷின், அந்த ஆஃபர் இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. tv வாங்கினா ஏர் கூலர் ஆஃபர், அந்த ஆஃபர் இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒருவேளை நீங்க அந்த ஆஃபர் வேணும்னா, சார் எனக்கு இந்த ஆஃபர் வேணாம் சார், அந்த ஆஃபர் சொல்லுங்கன்னா கண்டிப்பா எங்க டெலிகாலர்ஸ் வந்து அந்த அந்த ஆஃபருக்குள்ள பிரைஸ் என்ன அப்படிங்கிற விஷயம் சொல்லுவாங்க.
ஓகே சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
அது கண்டிப்பா நீங்க பார்த்து நீங்க அது வாங்கிக்கலாம்.
ஓகே சார், நம்ம இப்போ நிறைய பேசிட்டோம். டிவியை பற்றி பார்த்துடலாமா?
கண்டிப்பா
ஆ ஓகே, tv என்னென்ன ரேட்டில் இருக்குன்றதை பார்த்துடலாம் சார். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த tv இதுவே சீப் அண்ட் ரேட்டில் தான் இருக்குது. இருந்தாலும் இது வந்து இருக்கப்பட்டவங்க வாங்கிப்பாங்க. பட் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, வறுமையில் இருப்பவங்க இருக்காங்க, அவங்களும் வந்து புது tv பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆஃபர் கண்டிப்பாக இருக்குன்னு எனக்கு தெரியும். என்ன ஆஃபர்?
கண்டிப்பா சார். தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏழை மக்களுக்காக நம்ம கம்பெனி வந்து ஒரு தொண்டை பண்ணியிருக்கு. லாஸ்ட் மூணு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பிசிக்கலி ஹேண்டிகேப்ட், பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள்ஸ்க்கு எழுபது tv மானிய விலையில கொடுத்துருக்கு.
ஓ, மாதம் மாதம் கட்டுற மாதிரி மானிய விலைனா எப்படி?
மானிய விலை, மானியம்னா கவர்மெண்ட் தான் தரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் நம்ம அந்த மானியங்கிறது பிரைவேட்ல கூட கொடுக்குறோம், நம்ம ப்ரூவ் பண்ணி காமிச்சோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பத்தாயிரம் டிவியை அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தோம்.
ஓ
அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு எல்லா சைஸும் கலந்து எழுபது எண்பது tv ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்தோம். நம்ம பிசிக்கலி ஹேண்டிகேப் பீப்புள்ஸ் கொடுத்தோம்.
ம்
அந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏழை மக்களுக்காகட்டும் இல்லை ஒரு மாற்றுத்திறனாளிகளாகட்டும் உங்களுக்கு அவங்களுக்கு நல்ல ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ம்
இப்போ தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒருவேளை இந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு இந்த சின்ன சைஸுக்கு கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு விலை கண்டிப்பா கம்மி கொடுக்கறதுக்காக நம்ம ஒரு பிரயத்னம். ஸோ பதினேழு இன்ச்சு உங்களுக்கு யூஎஸ்பி ஹெச்டிஎம்ஐ உள்ள tv உங்களுக்கு இப்போ ஓடிட்டு இருக்கு.
ம்
நல்ல மாடல் உங்களுக்கு செவன்டீன் இன்ச்சஸ் tv வரும். இதுக்கு உங்களுக்கு ஒரு வருஷம் உங்களுக்கு மதர் போர்டு வாரண்டி கண்டிப்பா கிடைக்கும். இதோட tv விலை வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா.
வெறும் நாலாயிரம் ரூபாய்.
ஆனா தீபாவளி முடிகிற வரைக்கும் இந்த அக்டோபர் ஃபுல்லா நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஆ என்ன ப்ரோ சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி எழுநூறுவா.
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபா வச்சுக்கங்களேன்.
ஆ
இது ஏழை மக்களுக்காக கம்பெனி வந்து ஒரு இதுவும் மானிய விலைன்னு நினைச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நம்ம ஒரு tv ரெண்டு டிவியில நீங்க ஆயிரம் tv புக் பண்ணுங்க, உங்களுக்கு கொடுத்துடலாம் கண்டிப்பா.
கொடுத்துடலாம். ஓகே,
ஸோ இதுக்கு வந்து எந்த ரகமான ஆஃபர் கிடையாது. மறுக்க நீங்க போன்ல வந்து என்ன சார் ஆஃபர் சொன்னீங்களே அப்படின்னு சொல்லாதீங்க.
டிவியே அது ஆக்சுவலாக ப்ரைஸே ஆஃபர் மாதிரி தான்.
ஆமா, ஏன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு இன்ச்சுக்கு மேல போறவங்களுக்கு ஆஃபர் உங்களுக்கு கிடைக்குது. நம்ம முதல்ல சொல்லிட்டோம் உங்களுக்கு. கிளவுட் tv கண்டிப்பா வேணும்னா உங்களுக்கு சொல்லுங்க சார்.
சார், இங்கே tv கடைன்னு சொன்னாங்க, SVMC MARKETING SANYO
ஆமாங்க சார், நம்மளுதான் சார், நம்மளுதாங்க சார்.
இந்த கடை தான்.
உங்கள் கடை தானே?
ஆமாங்க சார்.
நீங்க எங்க?
நான் இங்கே vlog எடுத்துட்டு இருக்கேங்க.
கேளு.
சொல்லுங்க சார்.
அதான் சார் ஆஃபர் நிறையா தீபாவளி ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க.
ஆமாங்க சார், உங்களுக்கு என்ன tv உங்களுக்கு வாங்க வாங்கணும்னு நினைச்சிருங்க நீங்க?
நான் வந்து கொஞ்சம் பெரிய டிவியாக எத்தனை இன்ச்சுன்னா ஒரு இருபதுக்கு இருபது இன்ச்சில் வேணும் சார்.
அப்படிங்களா? அப்போ நாற்பது இன்ச் வாங்கிக்கலாங்களா?
ஆ, இப்போ இந்த பக்கம் பார்த்தாலும் இருபது இருக்கணும், இந்த பக்கம் பார்த்தாலும் இருபது இருக்கணும்.
கண்டிப்பாக அது வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ நீங்கள் நாற்பது இன்ச் வாங்கிக்கிறீங்களா?
ஆ, நாற்பது இன்ச்சு.
ஓ சரிங்க சார்.
சார் இதில் ஆஃபர் நிறையா சொல்லியிருக்கீங்கல்ல.
ஆமாங்க சார்.
ஆஃபர் இப்போ வந்து tv வாங்கிட்டு போயிட்டு அது கீழே வந்து உடஞ்சிட்டாலோ இல்லை குழந்தைங்க வந்து அது ஏதாவது கரண்டி கரண்டி போட்டு உடச்சிட்டாலோ அதுக்கு என்ன சார் ஆஃபர் இருக்கு?
ஆமாம் சார். சரிங்க சார். உடைந்தாலும் எப்படி நீங்கள் வாரண்டி தரீங்கன்னு கேட்டீங்க நீங்கள். ஸோ இப்போ ஒரு tv வந்து நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்களா, பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க நீங்கள். tv உடஞ்சு போச்சு, பட் வெளியில் போனால் உங்களுக்கு எந்த விதமான ஒரு ரூபா உங்களுக்கு எல்லா பேரும் கொடுக்க மாட்டாங்க. நிஜம் தானே?
ஆமாம் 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 கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக கொடுப்பாங்களா? இப்போ கொடுத்தா சொல்லுங்க, கண்டிப்பாக நாங்கள் வாங்கிக்கிறோம். நாங்கள் கொடுக்க மாட்டாங்க.
இல்லை கொடுக்க மாட்டாங்க. ஆமாம்,
ஸோ நம்ம கடையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கஷ்டமோ நஷ்டமோ ஏதோ தோட்டம் விற்றோ அது விற்றோ நீங்கள் வச்சு விற்று நீங்கள் ஒரு tv வாங்கிட்டு போறீங்க நீங்கள். ஸோ அந்த tv ஏதோ ஒரு கஷ்டத்தில் உடஞ்சிருச்சு. நம்ம கம்பெனி என்ன பண்ணுன்னா, பத்தாயிரம் ரூபாய் tv வாங்கிட்டு போனீங்களா, நம்ம அஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுங்க, புது tv கொடுத்துருவோம் உங்களுக்கு.
பாதிக்கு பாதி கொடுத்தா நீங்கள் புதுசாக தந்துடுவீங்களா?
புதுசாக வந்துருவோம் நம்ம. வேறு எதுனா உங்களுக்கு பிளான் பண்ணுறீங்களா நீங்கள்?
வாரண்டி வாரண்டி இருக்குன்னு சொன்னீங்க, அதான் வாரண்டி.
ஒன்றும் இல்லை சார், நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கம்ப்ளீட் அஷூர்டு வாரண்டி வரும் சார் உங்களுக்கு. உங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் வந்து ஃபெயில் ஆகட்டும், இல்லை மதர் போர்டு போகட்டும், பேக்லைட் போகட்டும், எந்த பார்ட்ஸ் பண்ணாலும் கம்பெனி வந்து ஃப்ரீ காஸ்ட்டில் பண்ணி தந்துருவாங்க. ஒரு ரூபா காசு வாங்க மாட்டாங்க.
சார் tv வாங்கினா ஏதோ இது ஃப்ரீயாக பொருள்லாம் தரேன் நீங்களே, ஹோம் தேட்டர் இதெல்லாம் தரேன் நீங்கள், அது தருவீங்களா எப்படிங்க சார்?
ஆமாம் சார். ஆமாம் சார். சார் தர்றதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம் சார். நம்ம
இல்லை அதுதான் என்னென்ன தருவீங்க?
ஒன்றும் இல்லை சார், தீபாவளி கொண்டாட்டத்துக்கு வந்து நீங்கள் இருபத்தி நாலு இன்ச்சுக்கு மேலே எது வேணாலும் வாங்க சார். நீங்கள் நம்ம கம்பெனி மூலியமா உங்களுக்கு ஸ்டெப்லைசர் கொடுத்துருவோம், ஹோம் தியேட்டர் கொடுத்துருவோம், அதே மாதிரி வால்மோன் ஸ்டாண்டும் கொடுத்துருவோம் சார். உங்களுக்கு இந்த மூணு பொருள் கொடுத்துருவோம். உங்களுக்கு ஒருவேளை இந்த பொருள் வேணாம்னா டாடா ஸ்கை கனெக்ஷன் ஆறு மாச பேக்கேஜோட நாங்களே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓ அது இது இது ஓ புரியுது.
ஆமா, இது வேணாம், இது வேண்டாம்னா அது அது கண்டிப்பா வாங்கிக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க வெட் கிரைண்டரும் வாங்கிக்கலாம். கண்டிப்பா மூணு ஆப்ஷன் இருக்கு, ஏதோ ஏதோ ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்கும் கண்டிப்பா கொடுத்துருவோம் சார். இப்போ வரைக்கும் நம்ம கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் மக்களுக்கு மேல நம்ம வந்து ஆஃபர் கொடுத்த ஒரே கம்பெனி நம்ம எஸ்எம்சி மார்க்கெட்டிங் மட்டும் தான். வேணா உங்களுக்கு ஒரு நூறு கஸ்டமர் லிஸ்ட் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணி கூட கண்டிப்பா கேட்டுக்கலாம் நீங்க வேணா கண்டிப்பா டவுட் இருந்தா.
இப்போ தீபாவளி ஆஃபர் போட்டிருக்கீங்கல்ல,
ஆமா சார், இப்போ வந்து இப்போ நம்ம தீபாவளி கொண்டாட்டம் நம்ம கொண்டு போறோம் சார். இதுல Scratch coupon கொடுக்குறாங்க. அந்த Scratch coupon என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா மக்களுக்கும் ஃப்ரீங்க. அந்த Scratch coupon இருபத்தி நாலு இன்ச்சுக்கு மேல வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் ஃப்ரீங்க.
அது எப்படி அதில் நிறைய பொருள் இருக்குது, அதெல்லாம் எப்படி சாத்தியமாகுமா?
ஆமா சார், சாத்தியம் தான் சார், கண்டிப்பா சாத்தியம் தான்.
ஸ்கூட்டிலாம் போட்டிருக்கீங்க, நிறைய பெரிய பெரிய பொருள், ஃப்ரிட்ஜெலாம் போட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா சார், கண்டிப்பா. Scratch கூப்பன்ல எதுவும் வரல, நீங்க வந்து டென்ஷன் ஆக தேவையில்லை. ஆயிரம் ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா உண்டு. ஆயிரம் ரூபாய் கேஷ் இன்ஸ்டன்ட். நாளைக்கு வாங்க, அடுத்த வாரம் வாங்க, அப்புறம் வாங்க இல்லை, அப்பத்துக்கு உங்களுக்கு பொருட்கள் பொருள் வந்தா பொருள் கொடுத்துருவோம், கேஷ்பேக்னா கேஷ்பேக் கொடுத்துருவோம். நம்ம கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா பதினேழு இன்ச்ல இருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் கண்டிப்பா சைஸ் இருக்கும். அடுத்து வந்து நம்ம பார்க்குற மாடல் பாத்தீங்கன்னா forty inches forty inches sound bar model. Forty inches sound bar model பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் அமேசிங் ப்ராடக்ட் இருக்கும். ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் tv. இதுல வந்து உங்களுக்கு நான் சவுண்ட் பார் இருக்கு, சவுண்ட் பார் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நான் சவுண்ட் பார் மாடல், இது வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் பார் மாடல்.
இது இருக்கிறது சவுண்ட் பார் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா Gorilla Glass model. So நான் சவுண்ட் பார் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty inches Android smart T V. கம்பெனியோட பிரைஸ் மீன்ஸ் தீபாவளிக்கு முன்னாடி இருக்கிற பிரைஸ் பதினாறாயிரம் ரூபா இருந்துச்சு சார். பட் இப்போ தீபாவளிக்காக வெறும் பதினாலாயிரம் தான், வெறும் பதினாலாயிரம் ரூபா தான்.
பதினாலாயிரம் தான்.
இதுக்கு உங்களுக்கு ஹோம் தியேட்டரும் ஸ்டெப்லைசரும் சேம் ஆஃபர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, ஃப்ரீயா ஆ
அதே மாதிரி Scratch coupon கண்டிப்பாக வந்துடும், நீங்கள் அது எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. ஸோ இந்த கொரில்லா கிளாஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு tv இது நாற்பது இன்ச்சில் மட்டும் ஸ்பெஷலாக நம்மகிட்ட வரும். ஸோ இப்போ பாருங்க, இது ரிமோட் வந்து நான் இங்கிருந்து நான் த்ரோ பண்ணுறேன், பட் ஸ்க்ரீன் டேமேஜ் ஆகாது. ஸோ இந்த சிஸ்டம் வந்து உங்களுக்கு வேற எந்த டிவிக்கு அந்த மாதிரி இருக்காது. கொரில்லா கிளாஸ்க்கு மட்டும் அந்த சிஸ்டம் இருக்கும். ஸோ இந்த கொரில்லா கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Android smart T V and one G B eight G B வரும் உங்களுக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கம்பெனி பிரைஸ் இதுக்கு முன்னாடி தீபாவளிக்கு முன்னாடி பிரைஸ் இருபதாயிரம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினேழாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் கொரில்லா கிளாஸ் tv.
ஓகே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற tv பார்த்தீங்கன்னா எப்பா வேற லெவலில் பிரம்மாண்டமான டிவியா இருக்கு சார். எப்படியும் ஒரு ஒன்றரை லட்சம், ஒரு ஒன்னே கால் லட்சம் இருக்குமா? ஆ
கண்டிப்பா சார், நீங்க சொல்ற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான tv தான் நீங்க பாக்குறீங்க. இப்போ நீங்க பாக்குற tv சைஸ் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ், அறுபத்தஞ்சு inch sir.
அறுபத்தஞ்சு inch.
Sixty five inches complete bezelless model, O L E D model, two G B RAM, sixteen G B ROM, four K ultra H D two one six zero by three eight four zero resolution உள்ளதுங்க. ஸோ இந்த சிஸ்டம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரகரகமான ஆப்ஸ் இருக்குங்க.
ஓகே,
ஸோ நீங்க நினைச்ச மாதிரி இது ஒன்னேகால் லட்சமோ ஒரு லட்சமோ தொண்ணூறாயிரமோ இல்லை எண்பதாயிரமோ எழுபதாயிரமோ அறுபதாயிரமோ கிடையாதுங்க.
நான் அப்படிதான் நினைச்சேன். என்ன இறங்கிட்டே வருது ரேட்டு. எவ்வளோ அந்த டிவியோட ரேட்டு?
வெறும் நாற்பத்தொன்பதாயிரம் மட்டும்தான் சார்.
வெறும் நாற்பத்தொன்பதாயிரம் ரூபா.
ஆமா, நாற்பத்தொன்பதாயிரம்.
என்னங்க இது? நீங்க ஆக்சுவலாக இந்த மாதிரி tv நீங்க வாங்கினா ரெண்டு லட்சம் ரூபா கீழே வாங்க முடியாது.
கண்டிப்பா நீங்க வேற ஷோரூம்ல போனீங்க, பெரிய பெரிய ஷோரூம்ல போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க சொன்ன ஒன்னே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் மாதிரி தான் கண்டிப்பா வாங்குவாங்க.
ஆ ஆமா,
பட் இந்த நாற்பத்தொன்பதாயிரக்கும் உங்களுக்கு ஹோம் தியேட்டர் ஸ்டெப்லைசர் ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஹோம் தியேட்டர் ஸ்டெபிளைசரு free.
ஆமா, அது இல்ல வேற அது வேணாம்னா டாடா ஸ்கை ஹெச்டி கனெக்ஷன் வாங்கிக்கலாம்.
ஆ
அது இல்லாம நம்ம Scratch கூப்பனும் கண்டிப்பா வாங்கிக்கலாம் சார் நம்ம. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பாக்குற டிவில சார் உங்களுக்கு இப்போ நான் மீன்ஸ் ஒரு ஃபோன் வச்சிருக்கேன். இது ஆண்ட்ராய்டு இல்லை ஆப்பிள் ஃபோன் எதாக இருந்தாலும் நீங்க வச்சுக்கலாம். டிவியில் இருக்கிற கான் கான்ஃபிகரேஷன் மொபைலில் கொண்டு வந்துக்கலாம்.
மொபைலே கொண்டு வந்துடலாம்.
ஆமா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்கிட்ட டச் ஸ்க்ரீன் மீன்ஸ் மொபைல் இருக்கு.
ஓகே ஓகே,
இந்த கான்ஃபிகரேஷன் இங்கே கொண்டு வந்திருக்கேன் இப்போ நான். ஸோ இப்போ இந்த கான்ஃபிகரேஷன் கொண்டு வந்ததுல பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, இப்போ உங்களுக்கு நான் இங்கே டச் பண்றேன், இங்க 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 மாறுது பாருங்களா.
அங்க மாறுது.
இப்போ நம்ம ஆப்ஸ்க்கு போறோம், அதே மாதிரி இங்க நம்ம பண்றோம். ஸோ இது வந்து டச் மொபைல் அப்படிங்கிற சிஸ்டம் ஒரு புதுசாக வந்திருக்கு. இ ஷேர் டெக்னாலஜில இந்த டச் மொபைல நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுல வந்து உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் ரிமோட் சிஸ்டம் இருக்கும். ஸோ அந்த வாய்ஸ் ரிமோட் சிஸ்டம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை tv ரிமோட்ஸ் எல்லாம் மிஸ் ஆனா கூட உங்களுக்கு இந்த போன்ல இருந்து நீங்க வாய்ஸ் ரிமோட் வச்சு நீங்க யூஸ் பண்ணி நம்ம வாய்ஸ் ரெகக்னைஸ் கண்டிப்பா நம்ம பண்ணிக்கலாம். அந்த சிஸ்டம் நம்ம இதுல இருக்கு.
ஓ
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல மிரரிங். இப்போ நீங்க பாப்பீங்க tv வந்து பாத்தீங்கன்னா சாதாரண டிவில நம்ம போன்ல இருந்து டிவில பார்ப்போம்.
ஆமா,
பட் டிவில இருக்கிற போனை கொடுக்க முடியுங்களா?
பண்ண முடியாது, முடியும்.
பட் இந்த டிவில உங்களுக்கு முடியும். இது வந்து இந்த மாடல்ல நம்மகிட்ட ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு அஞ்சு சீரிஸ் நம்மகிட்ட இருக்கு.
ஓகே, ம் இன்ச்சஸ்.
அந்த அஞ்சு சீரிஸ்லயுமே இந்த சிஸ்டம் கண்டிப்பா வரும்.
ஓகே.
உங்களுக்கு டிவியில இருக்கிற கான்ஃபிகரேஷன், டிவியில ஒரு படம் ஓடுதுங்க, கீழே ஒரு ஹாலில் ஓடுது, அதனால நீங்க பெட்ரூம்ல வச்சு பார்க்கணும் நீங்க.
ம் ஆ ஆ
ஸோ இங்க நீங்க கனெக்ட் பண்ணி நீங்க நீங்க பெட்ரூம் பார்க்கலாம், அங்க tv அங்க போன் tv அவங்க அவங்களும் பார்த்துக்கோங்க.
ஃபோன்லேயே பார்க்கலாம்.
ஸோ அந்த மாதிரி சிஸ்டம் உங்களுக்கு இதுல ஈஷோ டெக்னாலஜியில் இருக்குங்க.
ஓ ஓ சூப்பர். ஆ ம்
இது ஏகப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல்லான டெக்னாலஜி. அதே மாதிரி வாய்ஸ் ரிமோட் சிஸ்டம் வந்துடும் உங்களுக்கு. Voice remote controlling system and regular remote system வந்துடும். டூ ஜிபி சிக்ஸ்டீன் ஜிபி வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four K ultra H D resolution வந்துடும். அதே மாதிரி ஐபிஎஸ் கிரேட் பேனல் வந்துடும் உங்களுக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு நைன், ஆண்ட்ராய்டு லெவன் ரெண்டு வருஷன்ல வரும். அது ரெண்டு வருஷன் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி வரும் உங்களுக்கு, அது வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஒன் இயர் வந்து assured warranty and four years service warranty. இதுல கூட சேம் ஆஸ் it is. நீங்க ஸ்கிரீன் உடைஞ்சாலும் கம்பெனி வந்து ஒரு அமௌண்ட் சொல்லும், அந்த அமௌண்ட் கொடுத்துட்டீங்கன்னா புது tv உங்களுக்கு கொடுத்துரும் கம்பெனி. இந்த சிஸ்டம் நம்ம எஸ்எம்சி மார்க்கெட்டிங் மட்டும் தான் இருக்கு சார்.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து நானே இது வரைக்கும் கேள்விப்பட்டேன். நம்மளும் நிறைய விளாக் பண்ணியிருக்கோம். பட் இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் வந்து கேள்விப்பட்டதில்லை. வேற லெவல் தெறிக்க விடுற மாதிரி ஆஃபர்ஸாக இருக்குது. ஸோ சாரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கங்க. இல்லை கடைக்கு நேராக வரணும் அப்படின்னாலும் Description பார்த்தீங்கன்னா அட்ரஸ் அண்ட் மேப் எல்லாமே கொடுக்குறேன். ஸோ தேவைப்பட்டவங்க யூஸ் பண்ணுங்க சார். கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. இன்னும் நீங்கள் நல்ல ஆஃபர்ஸ்லாம் பண்ணி கொடுக்கணும் கண்டிப்பாக.
கட்டாயமாக கொடுக்கணும் சார். மீன்ஸ் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுனால இந்த ஆஃபர்ஸ் நம்ம கொடுக்கணும். கண்டிப்பாக எல்லா கஸ்டமருக்கும் இந்த போகிறதெல்லாம் என்னோட ஆசையும் இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாசத்துக்கு ஒரு மூணாயிரம் tv கொடுக்கணும்னு நாங்களும் பிளான் பண்ணியிருக்கோம். கட்டாயமாக எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னா கன்ஃபார்ம் கொடுத்துறோம்.
ஓகே சார், ஒரு ஹாப்பி தீபாவளி சொல்லிடுங்க சார்.
Wish happy Deepavali. Deepavali நல்வாழ்த்துக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு. எல்லாரும் தீபாவளி சிறப்பாக கொண்டாடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தீபாவளி எல்லாரும் நல்லா சிறப்பாக கொண்டாடணும். அதை ஆண்டவனை நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you thank you.